தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே மடம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ எல்லம்மாள் ஆலய ஜீர்ணோ தரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ எல்லம்மாள் கோவில் பங்காளிகள் மடம் கூத்தப்பாடி கே. அக்ரகாரம் பூதிப்பட்டி சின்னப்பநல்லூர் நெருப்பூர் ஆட்டுக்காரம்பட்டி நாட்றாம்பாளையம் ஒகேனக்கல் ஆகிய ஊர் பங்காளிகள் ஒன்று சேர்ந்து மடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ எல்லம்மாள் ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. காலை முதலில் யாக பூஜை மற்றும் மங்கள இசை நிகழ்ச்சியுடன் இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்றது. மேலும் கணபதி ஹோமம், மகா அபிஷேகம், தீபாராதனை, பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் விமான கோபுரத்திற்கு தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பென்னாகரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். Dina Madai செய்திகளுக்காக தர்மபுரி மாவட்ட ஒளிப்பதிவாளர் சந்துரு.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.